அப்பே இன்னைக்கு வேணா நாளைக்கு வா நான் திரும்பி பார்க்குறேன் இங்கே வச்சு தரையில் செஞ்சிக்கிட்டு இருக்காரு அடா பேப்பையம்மே அத்தா கொஞ்சம் மண்டி ஓடு கொஞ்சம் அத்தா அந்த மண்டை அதை நல்லா நீக்கி விடுப்பா மண்ட மண்டை எவனா தொட்டிங்க கொட்டை காங்கி போயிடும் என்ன நினைக்கிற எது சொல்ல துடிக்கிற நினைக்கிற என்ன மனசில நினைக்கிற அவ என் சிங்கார செல்வொன்று சாந்தி புள்ள எனக்கு சொல்லிட்டு போக தியாய் என்ன நினைக்கிற என்ன சொல்ல துடிக்கிற அவ

ல Watch நான் என்ன கல்யாணம் பண்ணுனக்க நான் இவனை மட்டும்தான் கட்டி கிவே தையா கெத்சவேல நோக்குறவர் அவே முண்டே பிடிப் இல்ல நான் பாத்துக்குறேன் நீங்க நீ பாத்துக்குற ஒரே நான் பாத்துக்குறே தானே இருக்கே என்ன பண்றே என்ன உள்ள இருக்குவே கார்ல பொளக்கம் அனுசரிச்சு வைங்க கேளு கோரங்க கல்யாணம் உனக்கு நானு பண்ணி வைக்கிறேன்

கோழி குஞ்சு உனக்கு வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி வாங்கி கோழி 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 கோஞ்சு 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 வாங்கி தரேன் சுருட்டு வேணும் கோடாங்கி சுருட்டு கொடு சுருட்டு ஏ கோடாங்கி இவன் சுருட்டுலாம் பூதியா போச்சுன்னு தெரியும் எத்து சுருட்டா கொடு எத்து சுருட்டு ஆ அப்போ யாரு இருக்கா வேன் டிரைவரை கூட்டுவாங்க

迈克，杜 <noise> 拉<楽>。